Good morning. நான் டாக்டர் அர்ச்சுனா, எம்பி ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஆம், என்னுடைய அஹ், அதாவது மதம் வந்து புடிசம் என்று சொல்லி வெப்சைட்டில் இருக்கிறதா, பார்லிமெண்ட் வெப்சைட்டில் இருக்கிறதா ஆம், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி இருக்கிறீங்க. நல்ல விஷயம், சந்தோஷம். அஹ், நாங்கள் அஹ், சகல மத இந்து மதம் சொல்லுது சகல மதத்தையும் நாங்கள் மதிக்க வேணும் என்று. ஆனால் அஹ், நான் ஃபில் பண்ணி அஹ், நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்த. நான் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்குள்ள நான் ஃபில் பண்ணினது வந்து நான் இந்து மதம், ஹிந்துயிசம் என்று. நான் நினைக்கிறேன் ஏதோ நான் போடக்குள்ள டெக்னிக்கல் எரராவோ அல்லது அவை அமெண்ட் பண்ணிக்கலையோ டெக்னிக்கல் எரராக தான் அது மாறி வந்திருக்கணும். அஹ், மற்றபடி அஹ், நாங்கள் வந்து நான் வந்து பிளான் பண்ணி அப்படி புடிசத்துக்கு மாற போகிறதும் இல்லை. ஆனால் அஹ், எல் சகல அஹ், புத்த கோயில்களுக்கும் நான் போவேன், சகல இந்து கோயில்களுக்கும் போவேன், சகல கிறிஸ்டியன் கோயில்களுக்கும் போவேன், அது தவிர சகல பள்ளிவாசல்களுக்கும் போவேன். நான் சகல மதத்துக்கும் சமமானவன். ஒரு இந்து எல்லா மதங்களையும் மதிக்க தெரிஞ்சவன் என்றுதான் இந்து மதத்தின் பெரிய ஒரு ப- பாரம்பரிய சிறப்பு என்பதுதான். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த இந்து மதங்களை பாவிச்சு கொண்டு அதன் மூலம் உழைக்கிறது, முக்கியமாக அந்த கம்பவாரதி போன்றாக்கள் வந்து அதன் மூலம் வருமானங்களை ஈட்டுறது, அதன் மூலம் வீடுகளை வேண்டி சேர்க்கிறது, அஹ், கோயில்களை கட்டுறது, அதுதான் எங்களுடைய மதம் இதுவரை காலமும் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அது சம்பந்தமான நடி நடவடிக்கையும் இனி ஒரு அஞ்சு வருஷ காலங்களில் எடுபடும். இந்த மதங்களை கொச்சப்படுத்துறது, மதங்களால் மக்களை பிரித்து வைக்கிற சம்பந்தமான நடவடிக்கையும் எடுத்து வைக்கப்படும். அஹ் நான் பார்லிமெண்ட்டுக்கு கால் பண்ணி சொன்னேன்னா உங்களுக்கு சிங்களம் விளங்காட்டி யாராவது தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு அஹ் இந்த ரெக்கார்டிங்கை பாருங்க. நான் எனக்கு கிளியராக கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன். அஹ் என்னுடைய மதம் வந்து இந்து மதம். நான் மா நான் ஃபில் பண்ணிக்கவோ அல்லது ஃபில் பண்ணிக்க வரலாம், சில அவையிலையும் பிழை இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவை போடைக்கு அமெண்ட் பண்ணிக்கல ஏதோ அஹ், மாறுபட்டிருக்குன்னு சொன்னான். மற்றபடி மதங்களை மாறுறதுக்கு தயாராக அஹ், நான் அப்படி போய் மதம் மாறுறது தேவையும் இல்லை. அம், அதே நேரம் நான் மதங்கள் மதங்கள் என்று சொல்லி மக்களை வெறுக்கிற ஆளும் இல்லை. நான் எல்லா மதங்களுக்கும் சமமானவன். நான் ஒரு நாளுமே ஒரு கோயிலுக்குள்ளையுமே வேட்டி கட்டாமல் போனதும் இல்லை. அஹ், நான் இது முஸ்லீம் மதங்களோட மதத்தலங்களுக்குள்ள போய்க்கல அவரோட தொப்பியெல்லாம் அணிந்து கொண்டு போவேன். அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் இருக்கக்கூடாது. புத்த கோயிலுக்குள்ள போய்க்கல கையில் கையில் பிரித் நூலோட அவரோட வெள்ளை உடுப்பு போட்டு கொண்டு போவேன். இதே கிறிஸ்டியன் கோயிலுக்குள்ள போய்க்கல நான் போய் அங்கே ஜெபம் செய்வேன். அது உங்களுக்கு விளங்கினா சரி. அம், அஹ், என்ன இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இந்த உலகத்தில். எல்லாருக்கும் பதில் சொல்ல இல்லாது. பட் இப்படியான வார விஷயங்களுக்கு மட்டும் அஹ், பதில் சொல்ல பார்த்தா இந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.
ආයුබෝවන් පාර්ලිමේන්තුව.
Good morning. මම ඩොක්ටර් අර්චනා කතා කරන්නේ.
ඔව් සර්.
ටේබල් ටේබල් සෙක්ෂන් එකට දාන්න පුළුවන්ද මේ නම්බර් එකෙන්?
ආ පුළුවන් සර්.
ඔව්, මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්.
මොකක් සම්බන්ධයෙන් සර්? ආ හරි.
මම පාර්ලි පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්.
ආ හරි සර්.
அப்படி மதங்களை மாறி அஹ், ம- வேறு மதங்களுக்கு போய் அரசியல் செய்ய வேண்டிய தேவையில்லை. நான் ஒரு இந்து. ஆனால் எனக்கு ஓட் பா போட்டாக்கள்ல நாலு மதங்களும் பெரும்பாலும் இருப்பினும்.
කතා කරන්න.
Hello hello good morning sir.
Hello, good morning good morning. මම ඩොක්ටර් අර්ජුනා කතා කරන්නේ, පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්.
ඔව් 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 සර්.
මං අර වෙබ්සයිට් එකේ පොඩි අවුලක් තියෙනවා කියලා මං කතා කරා කලින් ඔබතුමාටද මේ මේ
ආ ඔව් සර්. නෑ සර්, මට නම් නෙවෙයි සර්, මම මේක දැනුවත්.
ආ ඒක ඒක ජ- උතර තියෙන හැම හැම පත්තරේම ඇවිල්ලා තියෙනවා මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වුණාට පස්සේ බුද්දිසම් වලට මාරු වුණා කියලා.
මේ ඔව් ඒක හදනවා සර් අපි. ආ එහෙම
එතකොට එතකොට මේක බලන්නකෝ, ඔයගොල්ලෝ කරන පොඩි වැරද්දකින් කොච්චර මේ මිනිස්සු බලාගෙන ඉන්නවද කියලා.
ඔව් නෑ සර්, හැබැයි එදා අර මේ සර්ට අර අපි මේවලක් අරගෙන ඔව්
ඒක ප්‍රින්ට් කරලා දුන්නා. ඒක ප්‍රින්ට් කරලා දීපු එකෙන් බලන්නකෝ, මං අත්සන් කරලා දීලා තියෙනවා. ඒකේ හින්දුයිසම් කියලා තියෙනවානේ.
නෑ සර්, ප්‍රින්ට් කරලා තියෙන එකේ නම් සර් ඒක ඒක තැන ඇමෙන්ඩ් කරලා නෑ සර්. දැන් සර් අත්සන් කරපු එකේ මේ
ඒ කියන්නේ මම දැන් මගේ ෆෝන් වලින් මේ ටික පුරවුවා. ඊට පස්සේ මට අතනින් වාඩි වෙලා පළවෙනිම රෙජිස්ට්‍රේෂන් කරේ මමනේ.
ඔව් ඔව් සර්.
එතකොට එතනින් එතනින් බලලා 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 ඔක්කොම වැරදි ඒවා ඔක්කොම ටික වෙනස් කරගත්තා.
ඔව්
ඊට පස්සේ ෆයිනලයිස් අමෙන්ඩ් කරනවා කියලා අමෙන්ඩ් කරලා මට ප්‍රින්ට් එකක් අරන් මගෙන් අතෙන් දීලා අත්සන ගත්තා.
ඔව් ඒකේ ඔව් ඒකේ බැලුවා සර් දැන් ඔව් සෝරි සර්, මේ ඒකේ හැබැයි සර් හදපු එකේ නම් ඒක වෙනස් කරලා තිබුණේ නෑ සර්, එහෙමම තමයි තිබුණේ.
ඒක ඒකේ හින්දුයිසම් හා එතකොට එ- එ- එතකොට දැන්නුත් ඔයගොල්ලන්ට කරන්න පුළුවන් නේ.
මේ ඔව් අපි වෙන
දැන් මේ උතුරේ උතුරේ එන හැමෝම මට කතා කරනවා, ඔයා දැක්කනේ අපි පාර්ලිමේන්තුවේ ඇව්වා ඔයා බුඩිසම් වුණා කියලා.
පුළුවන් සර්, දැන් පුළුවන් සර්, දැන් කරනවා සර්.
<laughs> නෑ, ඒක බුඩිසම් වෙන්න මටත් කැමති.
නෑ සර්, අපි ඒක හදනවා දැන්.
ඒ වුණාට මේ අපි මේක පොලිටික්ස් නේ, හරි පොලිටික්ස් අපි දන්නෙත් නෑ මේ පොලිටික්ස්.
නෑ සර්, එහෙම නෑ සර්. ඔව් මට තේරෙනවා සර්. ඔව් ඔව් මට තේරෙනවා සර්.
මම ඩොක්ටර් කෙනෙක්. මම හොස්පිටල් ඩිරෙක්ටර් කෙනෙක්. මේ වගේ පොලිටික්ස් ජරා පොලිටික්ස් අපි දන්නෙත් නෑ.
ඔව් ඔව් සර්. <laughs>
ඒක වෙලා තියෙන. අනේ පුළුවන් තරම් ඉක්මනට ඒක මාරු කරනකොට මට ස්ක්‍රීන්ෂොට් එක ආ Thank you.
හරි සර්, දැන් හදනවා සර්. හරි හරි සර්, හරි සර්. Sir call එකක් දෙන්න හදලා සර්. හරි.
හරි හරි. දැන් උදේත් එහෙම තමයි කිව්වේ ඒගොල්ලෝ.
එහෙම සර්.